அண்மையில் வெளிவந்த சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் தமிழ்நாடு ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்ச்சி விகிதத்துடன் நாற்பது மாணவ மாணவிகள் நானூத்தி எண்பதற்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளனர். மத்திய வாரிய உயர்நிலைக் கல்வி சிபிஎஸ்இ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வு முடிவுகளை அண்மையில் வெளியிட்டது. இதில் கோவை மற்றும் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்ச்சி பெற்றதுடன் நாற்பது மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஸ்ரீ சைத்தன்யா பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நீலாம்பூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீ சைத்தன்யா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர்கள் திருமதி சுஷ்மா போபண்ணா மற்றும் திருமதி சீமா போபண்ணா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணை பொது மேலாளர் ஹரிபாபு முன்னிலை வகித்தார். இதில் பத்தாம் வகுப்பில் நீலாம்பூர் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர் விபின் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மண்டல அளவில் முதல் மதிப்பெண்ணையும் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இதேபோல தர்ஷனா நானூத்தி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்களும் நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்ற சப்ரிதி, நானூத்தி தொண்ணூத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்ற மேதாஸ்ரீ, நானூத்தி தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்ற ஹரிணி, நிகிதா உள்பட நானூத்தி எண்பது மதிப்பெண்களுக்கு மேலெடுத்த நாற்பது மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பூச்செண்டுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதேபோல பனிரெண்டாம் வகுப்பில் நானூத்தி தொண்ணூத்தி ஓரு மதிப்பெண்கள் எடுத்த சந்தோஷ், நானூத்தி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்த மாலிகா, நானூத்தி எண்பத்தி மூன்று மதிப்பெண்கள் எடுத்த கார்னிகா சம்யுக்தா, நானூத்தி எண்பத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்ற நாராதேஷ் நிகிதா ரெட்டி, நானூத்தி எண்பது மதிப்பெண்கள் எடுத்த பூமிநாதர்ஷன், நானூத்தி எண்பது மதிப்பெண்கள் எடுத்த அஸ்வின் ஆகியோருக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இதேபோல இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகள் நானூத்தி எழுபத்தி ஐந்திற்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி முதல்வர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் என பலர் கலந்து கொண்டனர்.
Good evening, everyone. This is Swati Reddy, Principal of Sri Chaitanya Techno School, Neelambur branch, and I'm very happy. Uh, C B S E has uh, declared the results on uh, thirteenth May yesterday evening, and I'm very happy. Uh, again, once again, Chaitanya has blown the trumpet of uh, victory this year also in uh, tenth and twelfth results. tenth, four ninety-five Vibin N L has secured four ninety-five. The next mark was is four ninety-three by Darshana, followed by Sampriti and uh, Aditya Sidesh four ninety-two and four ninety-one Medashri. Above four ninety Harini G and four ninety Nikita R. We have four ninety above students, seven students in all, and four eighty above we have about forty students. A grand success for grade ten and grade twelve, four ninety-one Santosh B V, Malika four eighty-six, Karnika Samyukta four eighty-three, Nara Tejanikita Reddy four eighty-one, four eighty Bhumina Darshan and four eighty Ashwini S.
With both tenth and twelfth securing hundred percent pass mark. The students, parents, staff and management are equally happy at the great achievement and enjoying the success saga of their students year after year. The directors, Missus Sushma Bopana and Seema Bopana of Sri Chaitanya Techno Institutions, specially thanked the staff, parents and students for their remarkable achievement. The Tamil Nadu Head of Operations, Mister Haribabu sir, specially thanked the management and expressed heartfelt thanks to each and everyone present here. Thank you.
பின் பேசுகிறேன். நான் இங்கே வந்து சைத்தன்யா ஸ்கூலில் கடந்த மூணு வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ நான் இங்கே மார்க் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வாங்கியிருக்கு முழு காரணமே என்னோட ஸ்கூலில் என்னோட பேரண்ட்ஸோட சப்போர்ட் தான். இந்த வெற்றி வந்து நான் என்னோட school teachers Swathi Reddy ma'am principal அவங்களுக்கும், என்னோட மெயின் மென்டர் மணிமாலா மேம் அவங்களுக்கும் நான் இந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்கூலில் இருக்கிற ந- எல்லா டீச்சரும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வாய்ந்தவங்க. அதனால தான் இந்த வெற்றி எங்களுக்கு கிடச்சிது. Thank you.
PV Santhosh. நான் நான் பிவி சந்தோஷ். நடந்த கிளாஸ் டுவெல்த் ரிஸ் சிபிஎஸ்சி ரிசல்ட்ஸில் நான் four ninety one mark secure பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஜேஇ மெயின்ஸில் நான் ninety nine point nine eight பர்சன்டேஜும் all India rank fifty eight secure பண்ணியிருக்கேன். நான் எயித்துலேருந்து ஸ்ரீ சைத்தன்யா இன்ஸ்டிடியூஷன்ஸோட ஒரு பார்ட்டாக இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் டீச்சர்ஸோட கண்டினியூஸ் சப்போர்ட், அப்புறம் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து கிடைச்ச ட்ரெமண்டஸ் சப்போர்ட்னால என்னால் என்னோட பொட்டன்ஷியலை ஸ்பாட் அவுட் பண்ணி என்னால் இன்னும் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கிற டெஸ்ட்னால என்னோட மிஸ்டேக்ஸை ஈஸியாக ரெக்டிஃபை பண்ணி இந்த ஸ்கோரை அச்சீவ் பண்ண முடிஞ்சது.